ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். வளமான வைகாசி மாதத்தில் வந்து நதிகளோட கதையெல்லாம் நம்ம தெரிஞ்சிட்ருக்கோம். நேற்று வந்து கங்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி 3 பேரும் எப்படி நதியானாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இவங்க 3 பேரும் நம்மளுடைய பாரத தேசத்தில் எங்கெங்கெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? கங்கையினால் சபிக்கப்பட்ட சரஸ்வதி வந்து அந்த சாபப்படியே வந்து பாரத தேசத்தில் நதி உருவம் எடுத்து விஷ்ணுவின் கட்டளைப்படி பிரம்மாவுக்கு பத்தினியாகவும் பிரம்மலோகத்தில் இருந்தாங்க. அந்த சரஸ்வதி வந்து பாரத தேசத்துக்கு வந்ததுனால பாரதி அப்படிங்கிற பேரும், பிரம்மதேவருக்கு பத்னியாக இருந்ததுனால பிராமணி அப்படிங்கிற பேரும், வாக்குகளுக்கெல்லாம் அதிதேவதையாக இருந்ததுனால வாணி அப்படிங்கிற பேரும், பாவிகளோட பாவங்களை எல்லாம் கொளுத்தும் அக்னியை போல் மஞ்சள் நிறமுள்ள நதியாக அனைவரும் சுலபமாக பார்க்குறபடி வந்ததுனால சரஸ்வதி அப்படிங்கிற பேராலையும் அழைக்கப்பட்டாங்க. சரஸ்வதியின் சாபத்தால் கங்கையும் வந்து நதி வடிவமாயிட்டாங்க. அவங்க வந்து பகீரதனால் பூமிக்கு வரவழைக்கப்பட்டதால் பாகீரதி அப்படிங்கிற பேராலையும் கனவேகமாக பூமியை நோக்கி பாய்ந்து வந்த அந்த பாகீரதியை வந்து சிவபெருமான் வந்து பூமி தேவியின் வேண்டுகோளுக்கு இணங்கி தன்னுடைய தலைமுடியில் தரித்து கொண்டார். மகாலட்சுமியும் சரஸ்வதியின் சாபத்தால் பாரத நாட்டில் பத்மாவதி நதியாகவும் தர்மத்வஜரிடம் பெண்ணாகவும் தூய்மையாக்கும் துளசி விருட்சமாகவும் ஒவ்வொரு கலையினால் தோன்றினார். இந்த 3 தேவிகளுமே வந்து நதி உருவமாக கலியுகத்தில் 5000 ஆண்டுகள் இருந்துட்டு அதுக்கப்புறமேட்டு நதி வடிவத்தை விட்டுட்டு வைகுண்டத்துக்கு போனாங்களாம். இப்படி தான் வந்து நம்மளுக்கு வந்து புனித நதிகள் கிடச்சிது. ஒவ்வொரு மனிதனுடைய பாவங்களும் போகணும் அப்படிங்கிறதுக்காக கடவுள் வந்து நம்மளுக்கு எவ்வளோ வாய்ப்பு கொடுத்துருக்காரு தானே. இதெல்லாம் நம்ம கரெக்டாக பயன்படுத்திக்கணும். பயன்படுத்திக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.